வரிசையில் தொடர்பற்றதை கண்டுபிடிக்க. இப்ப ஆப்ஷன் பி பாருங்க. ஓல இருந்து இரண்டு எழுத்துக்கள் தள்ளி போனா கியூ, அந்த கியூ நான்காவதா அமைஞ்சிருக்கு. கியூக்கு அடுத்த எழுத்து ஆர், அது இரண்டாவது இடத்துல இருக்கு. அதற்கு அடுத்த எழுத்து எஸ், அதுக்கப்புறம் இருக்கு. இதே லாஜிக்கை ஆப்ஷன் சி ல அப்ளை பண்ணி பாருங்க. விக்கு அப்புறம் இரண்டு எழுத்துக்கள் தள்ளி போனா டி, டிக்கு அப்புறம் இ அண்ட் எஃப். இதே லாஜிக் ஆப்ஷன் டி ல வச்சு பாருங்க. டிக்கு அப்புறம் இரண்டு எழுத்துக்கள் தள்ளி போனா வி, அது நான்காவது இடத்துல இருக்கு. விக்கு அப்புறம் டபிள்யூ, அது இரண்டாவது இடத்துல இருக்கு. அடுத்த எழுத்து எக்ஸ். ஆனா ஆப்ஷன் ஏல பாருங்க, எம்முக்கு அப்புறம் மூன்று எழுத்துக்கள் பின்னாடி போனாதான் நமக்கு ஜே கிடைக்குது. ஆனா ஜேக்கு அடுத்த எழுத்து கே, அது இரண்டாவது இடத்துல சரியா அமைஞ்சிருக்கு. கேக்கு அப்புறம் எல், இதுவும் சரியா அமைஞ்சிருக்கு. எம்முக்கு அப்புறம் ஜே, மூன்று எழுத்துக்கள் பின்னோக்கி போய் அமைஞ்சிருக்கிறதுனால நமக்கு இங்க தொடர்பற்ற எழுத்துக்கள் எது? M, K, L, J. Option A தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.